சங்ககால தமிழகத்தை ஆட்சி செய்த அரசர்களுடைய வீரம், புகழ், கொடைச்சிறப்பு இவற்றையெல்லாம் பற்றி புகழக்கூடிய தமிழ் கருவூலம் தான் புறநானூறு. அந்த புறநானூற்று நூல்ல சோழ நாட்டை ஆட்சி செய்த சோழன் கிள்ளிவளவன் இறந்த போது அவனுடைய இறப்பை பார்ப்பதற்காக வந்த புலவர்களுள் ஒருவரான ஐயூர் முடவனார் சோழ மன்னனை பற்றிய சிறப்பை எப்படியெல்லாம் வியந்து குறிப்பிட்டிருக்காரு என்ற செய்தியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோழ நாட்டை ஆட்சி செய்த சோழ மன்னர்கள் ஒருவன் தான் கிள்ளிவளவன். சோழன் கிள்ளிவளவன் செம்பியர் குலத்தை சார்ந்தவன். இவனுடைய புகழ் உலகமெங்கும் பரவி இருந்தது. எப்படி தெரியுமா? எப்படி ஒரு சூரியனானது தன்னுடைய கதிர்களை கொண்டு உலகம் முழுவதும் வெளிச்சத்தை தருதோ, அந்த மாதிரி சோழன் தன்னுடைய கொடைத்தன்மையால, தன்னுடைய வீரத்தால உலகம் முழுக்க தன்னுடைய புகழை பரப்புற அளவுக்கு பெருமை கொண்டவனா தன்னுடைய மக்களை ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். அப்படிப்பட்ட சோழ மன்னன் இறந்து போனான். அவனுடைய இறப்பு செய்தியை கேட்டு சோழ மன்னனோட வீரத்தையும் புகழையும் பாடிய பல புலவர்கள் அவனோட உடலை பார்க்கறதுக்காக வராங்க. சங்க காலத்துல இறந்தவர்களை புதைப்பதற்கு தாழி என்ற ஒரு வகையான பொருளை பயன்படுத்தினாங்க. சோழ மன்னன் இறந்த போது அவனை புதைப்பதற்காக அங்க ஒரு குயவன் இந்த தாழிய செஞ்சுட்டு இருந்தான். குயவன் தாழி செய்யறத பார்த்த அங்கிருந்த புலவர்கள்ல ஒருத்தரான ஐயூர் முடவனார் அவன்கிட்ட போறாரு. அவனை பார்த்து, குயவனே, சூரிய கதிர் போல இந்த உலகம் முழுக்க புகழ பரப்புனவன் சோழன் கிள்ளிவளவன். அவன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு அவனுக்காக நீ தாழி செஞ்சிட்டு இருக்க, ஆனா அது உன்னால முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை நீ அவனுக்கு தாழி செய்யணும்னு நினைச்சா இந்த நில அளவு பெரிய பரப்பளவு கொண்ட சக்கரத்தை வச்சு மலையளவு உயர்ந்திருக்கிற மண்ணை அதுல வச்சுதான் உன்னால தாழி செய்ய வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட தாழிய உன்னால செய்ய முடியுமா அப்படின்ட்டு ஐயூர் முடவனார் அந்த குயவன் கிட்ட கேக்குறாரு. சோழன் கிள்ளிவளவன் இறந்த செய்தியை கேட்டு அவன் இறந்த துயரம் தாங்காம பலரும் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டாங்க. அப்போ சோழன் கிள்ளிவளவனுக்காக மட்டுமே தாழி செய்யக்கூடிய குயவனால மக்கள் அனைவருக்குமே தாழி செய்ய முடியாது. அந்த ஒரு காரணத்தையும், சூரிய கதிர் போல தன்னுடைய புகழ உலகம் முழுக்க பரப்பியிருந்த சோழன் கிள்ளிவளவன் இறந்த போது அவனுடைய உடலை மட்டும்தான் தாழில அடைக்க முடியுமே தவிர அவனுடைய புகழை அடைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய தாழியை உன்னால் செய்ய முடியுமா?
என்று குயவனை பார்த்து புலவர் கேட்பது போல புறநானூற்றுல இந்த பாடல் அமைந்திருக்கு. புறநானூற்றுல 228வது பாடலாக அமைந்துள்ள இந்த பாடல் பொதுவியல் திணையை சார்ந்தது. இந்த பாடலானது ஆனந்த பையுள் துறையை சார்ந்தது. புறநானூற்றுல அரசர்களை பற்றி குறிப்பிடும் மேலும் சில வீடியோக்களை அடுத்த வீடியோல சொல்றேன். நன்றி.